அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஃபோர்ட்நைட் கேம் ஐபோனுக்கு இப்போ வந்திருக்கு. யூஎஸ் கோர்ட் செஞ்ச தரமான சம்பவம். கூகுள் ஏஐக்கு நம்மளை விட நம்மளை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும். இனிமே அட்வர்டைஸ்மெண்ட்ல கூட ஏஐ தான் வரப்போகுது. ஓப்பன் ஏஐயோட பழைய ஐபோன்ல வேலை செஞ்ச ஒரு டிசைனர் சேர்ந்து புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வர போறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவான், இது அர்சத். இந்த வீடியோவில் நம்ம இந்த வீக்கில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான tech சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். Google I O twenty twenty five வந்துட்டு போன வீக் நடந்துருந்துச்சு. ஸோ இப்போ இதில் நிறைய அப்டேட்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் ஏஐ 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 அது மட்டும் தான் இருந்துச்சு அதில். ஸோ அதெல்லாமே நம்ம தெளிவாக பார்க்கலாம் என்னென்னு சொல்லி. ஆனால் வந்துட்டு இதில் மெயினாக கதைக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஜிமெயிலில் வந்துட்டு உங்களுக்கு பதிலாக ஜிமெயிலே ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி. இப்போ நம்ம சில நேரம் ஜிமெயிலை வச்சு நம்ம ஒரு ரிப்ளையே ஏஐயில் க்ரியேட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் அது வந்துட்டு ஜிமெயிலில் இருக்கிற ஏஐ இன்டெகிரேஷன் இப்போ புதுசாக கொண்டு வர போகிறது. உங்களோட ஜிமெயிலை வாசித்து உங்களுக்கு ரிப்ளையை அதுவே ப்ரிப்பேர் பண்ணி தரும். அதுவும் உங்களோட டோனில் நீங்கள் வளமை எப்படி மெசேஜ், ஏன்னா ஜிமெயிலில் நீங்கள் இவ்வளோ காலமும் மெசேஜ் பண்ண மெசேஜஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை வச்சு அது ஒரு ரெஸ்பான்ஸ் கொண்டு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பு. அது ஃபுல்லாகவே கூகுள் ப்ராடக்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே உள்வாங்க போகுது. உங்களோட கண்டெக்டாக இருக்கட்டும், உங்களோட யூடியூப் சர்ச்சஸ், உங்களோட கூகுள், நம்ம தான் மோஸ்ட்லி கூகுள் ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ இப்போ அதிலிருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் எடுத்து நம்மளை பற்றி நம்மளுக்கே தெரியாத சில விஷயங்களை கொண்டு வந்து நம்மளை அசத்த போகுது இதுக்கு போகிறோம். இது வந்துட்டு நிறைய ப்ரைவசி கன்சர்ஸை கொண்டு வந்திருக்கு. ஸோ இது எப்படி போக போகுதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் மோஸ்ட்லி எல்லாருமே இதை யூஸ் பண்ண தொடங்கிடுவாங்க. ஏன்னா அது ஈஸியாக இருக்கும். இமெயில் ஒன்று ரிப்ளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதை விட அதுவே நமக்கு ப்ரிப்பேர் பண்ணி தந்துடும். ஆனால் இதில் நம்ம இழக்க போகிறது நிறைய விஷயம். நம்மளை பற்றின lots and lots of information கூகுள்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வச்சு நம்மளை பற்றின ஒரு ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணி தான் இதை செய்ய போகிறாங்க. ஸோ இது ஃபியூச்சரில் தான் இது எப்படி ஆக போகுது, என்ன நடக்க போகுது எல்லாமே நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக கூகுள் ஏஐ மோட் எட்ஸையுமே அது கூட கொண்டு வராங்க. இந்த முறை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏஐ எட்ஸ் அதை கொண்டு வரோம். கூகுள் ஐஓல நடந்த மிச்ச விஷயங்களை நம்ம பிரீஃப்ல பார்க்கலாம். நமக்கு தெரியும், ஃபோர்ட்நைட் கேமுக்கும் ஆப்பிளுக்கும் அஞ்சு ஆறு வருஷமா பல சம்பவங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. தெருச்சண்டை மாதிரி நிறைய சண்டைகள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ இதுக்கு பிறகு கடைசியாக நமக்கு லாஸ்ட் வீக் அப்டேட் வந்துருந்துச்சு. கோர்ட் வந்துட்டு ஆர்டர் போட்டுருந்துச்சு, நீங்கள் வந்துட்டு ஃபோர்ட் நைட்டுக்குரிய பேமெண்ட் ஸ்ட்ரக்சரை அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்போ ஆப்பிள் வந்துட்டு அதை இழுத்தடிச்சு சம்பவங்கள் செஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அவங்களோட புது அப்டேட்டை ஆப்புக்கு கொண்டு வர விடாமல் தடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ என்ன செஞ்சாங்க, ஃபோர்ட் நைட் உடனே ஜட்ஜுக்கிட்ட போயிட்டு, ஐயா ஐயா எங்கிட்ட விடுறாங்கல்ல, நீங்கள் தான் பார்த்து ஏதாவது செய்யணும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு கோர்ட் வந்துட்டு திரும்ப ப்ரெஷர் கொடுத்துச்சு ஆப்பிளுக்கு. ஸோ அலோவ் பண்ணிட்டாங்க. அப்போ திரும்ப ஃபோர்ட் நைட் வந்துட்டு ஐஃபோனுக்கு வந்துட்டு, ஸோ அப்போ இந்த பேமெண்ட் ஸ்ட்ரக்சரும் வந்துக்கிட்டு ஐஃபோனோட செய்ய தேவையில்லை. ஸோ அப்போ அவங்க வெளியால் ஆப்பில் ஐ மீன் வெப்சைட்டுக்கு டிரெக்டாக போயிட்டு ஃபோர்ட் நைட் வெப்சைட்டுக்கு போயிட்டு அவங்க கேமர்ஸ் வந்துட்டு அவங்களோட பர்ச்சேசிங் அதெல்லாமே செய்யலாம். ஸோ ஆப்பிளுக்கு பங்கு கொடுக்க தேவையில்லை. இது மாதிரி ஸ்பாட்டிஃபையும் இது வந்துட்டு செஞ்சிருந்துச்சு. இதே மாதிரி அப்டேட் கொடுத்துருந்துச்சு. அவங்களோட பேமெண்ட் ஸ்ட்ரக்சரை மாற்றிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பாட்டிஃபை செல் இருக்கு. இதை செஞ்சதுக்கு பிறகு எங்கிட்ட வந்துட்டு பர்ச்சேஸ் கூடி இருக்கு, எங்களோட வருமானம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓப்பன் ஏஐயோட வந்துட்டு ஆப்பிளோட பழைய டிசைனர், இவர் தான் ஐஃபோன் ஐமேக் வந்துட்டு டிசைன் பண்ணியிருந்தாருன்னு சொல்றாங்க. அவர் வந்துட்டு இப்போ ஜாயின் ஆயிருக்காரு. ஓப்பன் ஏஐ வந்துட்டு ஒரு ஹார்ட்வேரை கொண்டு வர போகுதுன்னு சொல்லி. ஸோ இப்போ இது வந்துட்டு நிறைய கொஷன் ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே ஏஐ பின் அப்படியெல்லாம் நிறைய விஷயம் இருந்துச்சு, அதுலேயுமே நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. இப்போ அதை எல்லாத்தையும் கம்பெனிகளுக்கு மூடிட்டாங்க, பேங்க்ரப்ட் ஆகிட்டு. நம்மளோட எம்கேபிஹெச்டின்னு சொல்லி ஒரு tech யூடியூபர் இருக்காரு, அவரை தான் போட்டு அடிச்சிட்டு இருந்தான். அவர் கதைச்ச கதையில தான் இந்த கம்பெனியே நாசமாக போயிதுன்னு சொல்லி. பட் அப்படி இல்லை, அந்த ப்ராடக்ட் வந்துட்டு அந்த அளவுக்கு வேர்த்தாக இருக்கல. ஸோ இப்போ இவங்க கொண்டு வர போகிற ப்ராடக்ட் இது என்னன்னு சொல்லி இன்னுமே சொல்லலை. இவங்க என்ன ப்ராடக்ட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலை. லீக்ஸ் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் அது கழுத்தில் போடுற வேர் அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி ஒரு ஏஐ டிவைஸ் இதை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பிரீஃப்ஸை பார்க்கலாம். பிட்காயின் ஒரு லட்சத்தி பதினோராயிரம் யூஎஸ் டாலர் ஹிட் பண்ணியிருக்கு. அதில் பதினஞ்சாவது அனிவர்சரியில். பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல ரெண்டு பீட்சா தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு பத்தாயிரம் பிட்காயின்ஸ் தாரோம்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட இந்த ஆப்ரேஷன் வந்துட்டு இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த ரெக்கார்டை வச்சிருக்கு. ஸோ பிட்காயின் இதோட சேர்த்து பார்த்தோம்னு சொன்னால் லாஸ்ட் வீக் ட்ரம்ப் வந்துக்கிட்டு ஒரு டின்னர், ப்ரைவேட் டின்னர் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாரு இந்த பிட்காயின் இன்வெஸ்டர்ஸ். அதுலேயும் குறிப்பாக ஸ்டம்ப்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கு, அதுக்கு தான் அவர் வந்துட்டு பிட்காயின் இன்வெஸ்டர்ஸை வந்துட்டு இன்வைட் பண்ணி அதை செஞ்சிருந்தார். அதுக்கு வந்துட்டு அவங்க டிக்கெட் மாதிரி நீங்கள் பே பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணலாம்ங்கிற மாதிரி செஞ்சிருந்ததால் அதுவுமே ஒரு கன்சர்ன். அது அவர் வந்துட்டு அவர் ஜனாதிபதி பதவியை யூஸ் பண்ணி காசு உழைக்கிறாருன்னு சொல்லி அதுவுமே ஒரு டோக்காக இருந்துச்சு. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு இந்த பிட்காயின் மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஏற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்குங்கிறது ஒரு முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு. அடுத்ததாக மூணரை வருஷத்துக்கு பிறகு நோட் பேடுன்னு சொல்லி மைக்ரோசாஃப்டில் ஒரு ஆப் இருக்குது. இது நீங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆப்பில் வந்துட்டு ஒரு சேஞ்சஸ் கொண்டு வர போகிறாங்க. ஏஐ அதை இன்டெகிரேட் பண்ண போகிறாங்க. அது கணக்கே இல்லாமல் கிடந்த ஒரு ஆப். மோஸ்ட்லி நிறைய பேர் வந்துட்டு நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸ்னு சொல்லி ஒரு ஓப்பன் சோர்ஸ் ஆப் இருக்குது, அதான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க டெவலப்மெண்ட் சைடில் இருக்கிறாங்கெல்லாம். தேவை நோட் பேட் தேவைன்னு சொன்னால் இந்த நோட் பேட் டிஃபால்ட்டாக வர நோட் பேடில் இந்த ஏஐ இன்டெகிரேஷன் கொண்டு வரப்பாங்க. ஏஐ அசிஸ்டன்ட் ரைட்டிங், நீங்கள் அதை ஒரு ரைட் பண்ணுற எழுதுகிற ஒரு பேடாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்ங்கிற மாதிரி கொண்டு வர போகிறாங்க. இந்த சேஞ்ச் வந்துக்கிட்டு மூணரை வருஷத்துக்கு பிறகு தான் இப்போ அதை தூசு தட்டி எடுத்துக்கிட்டு வந்திருக்கு மைக்ரோசாஃப்ட். அடுத்ததாக சிக்னல் ஆப் இருக்குது. நம்ம ப்ரைவசி கன்சர்னுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஆப், வாட்ஸ்அப் மாதிரி மெசேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஆப், பட் வெரி ப்ரைவசி கன்சர்னான ஒரு ஆப். அதில் டெஸ்க்டாப் வெர்ஷனில் வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணால் வந்துக்கிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அது வந்துட்டு கவர் பண்ணிடும், அந்த ஸ்க்ரீன்ஷாட் மெசேஜ் வந்துட்டு போகாதுங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸ்க்ரீனை வந்துட்டு மொபைல் ஃபோனை வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம், அந்த லூப் ஹோல்ஸ்லாம் அதில் இருக்குதான். ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுக்கிறத வந்துட்டு அது வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்லி அந்த அப்டேட்டை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படும். அடுத்ததா நீங்கள் நிறைய பேர் மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸ் யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு காலத்தில் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ அதை வந்துட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுறதை விட்டுட்டாங்க. அவங்க வந்துக்கிட்டு நாங்கள் வந்துட்டு மொசில்லாவில் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், மொசில்லாவை கட்டி எழுப்ப போகிறோம்னு சொல்லி ஒரு சம்பவம் செஞ்சுருக்காங்க. பொக்கெட்டுன்னு சொல்லி அவங்களோட ஒரு ஆப் ஒன்று இருக்குது. நம்ம ஒரு வெப்சைட்டை படிக்கிறோம்னு சொன்னால் அதை சேவ் பண்ணி வச்சுட்டு பிறகு லேட்டராக நம்ம வாசிக்கிற மாதிரி ரீட் லேட்டர்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஆப்பை வந்துக்கிட்டு இப்போ மூடி புதைக்க போகிறாங்க.
நாங்கள் இதில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அடுத்ததாக பிஒய்டின்னு சொல்லி ஒரு சைனீஸ் கார் பிராண்ட் இருக்குது. இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏன்னு சொன்னால் அது வந்துட்டு கடுமையாக க்ரோ ஆகிட்டு இருக்குது. டெஸ்லாவோட போட்டியாக யூரோப்பியன் மார்க்கெட்டில் டெஸ்லாவை வந்துட்டு அது பீட் பண்ணியிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பிஒய்டியோட கார்ஸை வந்துட்டு நீங்கள் ஃபுல்லி வந்துக்கிட்டு எலக்ட்ரிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதில் ஹைப்ரிட்டும் இருக்குது, உங்களுக்கு ஃபியூல் ஊற்றியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அது நிறைய ரீச் ஆகிட்டு இருக்குது. நான் ஸ்ரீலங்காலையுமே ஒரு காரை கண்டேன். ஸோ அந்த அளவுக்கு அது வந்துட்டு ரீச் ஆகிட்டு இருக்கு பிஒய்டி. அதில் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் சும்மா வீடியோஸ் அதில் போயிட்டு பாருங்கள். பட் நம்ம tech உலகத்தில் இருக்கிற நம்ம இது தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். டெஸ்லா மட்டுமல்ல, நிறைய கார் இருக்குது. ஆனால் பிஒய்டி அந்த டெஸ்லாக்கே டஃப் காம்படிஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கூகுள் ஐஓ முடிஞ்சு அப்படியே இருக்கும்போது ஆப்பிள் வந்துட்டு அவங்களோட அனௌன்ஸ்மெண்ட் ஈவெண்ட் டபிள்யூ டபிள்யூ டிசி அதை வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது iOS nineteen, iPad nineteen, macOS sixteen இதெல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அடுத்ததாக கூகுள் ஐஓ பக்கம் வந்தோம்னு சொன்னால் நிறைய சம்பவங்கள் இருந்துச்சு அதில். ஆனால் மெயினாக எல்லாமே ஏஐ ஏஐங்கிற மாதிரி. இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் அதில் ஒன்றும் இல்லை, தூக்கி போட்டுருங்கிற மாதிரி தான் அது இருந்துச்சு. ஸோ பெரிய அப்டேட்ஸ் எதுவும் இருக்காது. ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இப்போ உலகத்தில் சொல்லுவாங்க tech வந்துட்டு ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் அடைஞ்சிட்டுன்னு சொல்லி. இதில் இதுக்கு பிறகு பெருசாக புதுசாக ஒன்றும் கொண்டு வரதுக்கு இருக்காது. ஸோ ஏஐ அதில் டிஃப்ரெண்ட் திங்ஸ். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், கூகுளோட ப்ராடக்டாக இருந்தப்போ நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்லாம் கூகுள் ஐஓக்கு போனால் புது புது ஃபீச்சர்ஸ் புது விஷயங்கள்லாம் கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்லைட்லி சேஞ்ச் தான் இருக்கும். இப்போ ஒரு குவாலிட்டியை ஒரு டென் பர்சன்ட் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம், ஸ்பீடை டுவெண்ட்டி பர்சன்ட் இம்ப்ரூவ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோங்கிற மாதிரி தான் இந்த அப்டேட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ கூகுள் ஐஓ பார்த்தோம்னு சொன்னால் மெயினாக அவங்க வந்துட்டு அவங்களோட ஆண்ட்ராய்டில் டெஸ்க்டாப் மோட்டை பற்றி காய்ச்சிருந்தாங்க. அது வந்துட்டு சாம்சங்கோட கோரில் இருந்து தான் அதை டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸ்கெட்சில் இருந்து டெவலப் பண்ணாமல் சாம்சங்கோட ஆல்ரெடி டெக்ஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. நீங்கள் மொபைல் ஃபோனை மானிட்டரில் அடிச்சுட்டு நீங்கள் கம்ப்யூட்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் மொபைல் ஃபோனை. ஸோ அதை வந்துட்டு கூடுதலாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ஆண்ட்ராய்ட் சிக்ஸ்டீனை வந்துட்டு இப்போ வரப்போகிறது புதுசாக வரப்போகிற ஓஎஸை வந்துக்கிட்டு மோஸ்ட்லி அந்த டெஸ்க்டாப் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வர போகிறாங்க. டெஸ்க்டாப்போட அது ஃபீச்சர்ஸ் வேலை செய்கிற மாதிரி தான் அதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் சாம்சங்கோட அவங்க ஜாயின் ஆகி நியர்பை ஷேரையும் குயிக் ஷேரையும் சேர்த்து யூனிக்கான ஒரு ஷேரிங் ஆப்ஷனை ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தாங்கிறது இதில் நோட்டபிளான ஒரு ஆண்ட்ராய்டு எக்ஸ்ஆர்னு சொல்லி ஒரு கிளாஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ மெட்டால இருக்குது, ஆப்பிளில் இருக்குது, நாங்களும் வச்சிருக்கோம்னு சொல்லி அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட அந்த ரேபன் கிளாஸ் மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் திக்காக இருந்துச்சு. அவங்க லைவ் டெமோவுமே காட்டிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு அந்த கிளாஸ்லேயே டிரான்ஸ்பரண்ட் கிளாஸில் உங்களுக்கு டிரெக்ஷன் எல்லாம் காட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது மார்க்கெட்டுக்கு வந்தால் தான் அது எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி தெரியும். இந்த கிளாஸஸ்ல எல்லாமே இருக்கிற பெரிய பிரச்சனை லைட் ரன் டைம் தான் பிரச்சனை. பேட்டரி வந்துட்டு சின்னதாக இருக்கும். ஸோ அதனால் அது கூட நேரம் வேலை செய்யாது. இப்போ இருக்கிற மெட்டா கிளாஸே வந்துட்டு டூ ஓ த்ரீ ஹவர்ஸ் தான் வேலை. அடுத்ததாக க்ரோமுக்கு வந்துட்டு ஜெமினாயை கொண்டு வராங்க. க்ரோமில் வந்துட்டு நீங்கள் ஜெம் ஏஐ இன்டெகிரேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அதை வச்சு நிறைய வேலைகள் செய்யலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு பதிலாக அதுவே பட்டன்ஸ்லாம் கிளிக் பண்ணுன்ற மாதிரியும் அதை சொல்கிறாங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக வந்துச்சுன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ யூஎஸ்ல அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட மோஸ்ட்லி இந்த வீக் நடந்த முக்கியமான விஷயத்தெல்லாமே கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை பிள்ளையா சொல்லியிருந்தாலோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீக் உங்களை சந்திக்கிறேன். Peace out.